ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம் மூணாவது பாடம் பார்த்திங்கன்னா இயற்கணிதம் பயிற்சி மூணு புள்ளி மூணில் மேற்சிந்தனை கணக்குகளில் எட்டாவது கொஷின் நம்ம பார்க்கலாம். கொஷின் பாருங்கள், எட்டாவது என்ன கொடுத்துக்கிறாங்க? சுருக்குக அஞ்சு எக்ஸ் கழித்தல் மூணு ஒய் ஹோல் ஸ்கொயர் கழித்தல் அஞ்சு எக்ஸ் கூட்டல் மூணு ஒய் ஹோல் ஸ்கொயருன்னு கொடுத்துக்கிறாங்க. அப்ப பாருங்கள், ஏ கழித்தல் பி ஹோல் ஸ்கொயர், ஏ கூட்டல் பி ஹோல் ஸ்கொயர் ஃபார்முலா கொடுத்துக்கிறாங்க. அப்போது இதுக்கு பார்த்தீங்கன்னா அந்த ஃபார்முலா தான் வரும். அப்போ ஃபார்முலா வந்து சைடில் இங்கே எழுதி வச்சுக்கோங்க. என்ன ஃபார்முலா? ஃபஸ்ட்டு இது பார்த்தீங்கன்னா ஏ கழித்தல் B whole square formula is equal to A square கழித்தல் டூ ஏபி கூட்டல் பி ஸ்கொயர். அதுக்கப்புறம் ஏ கூட்டல் B whole square is equal to A square கூட்டல் டூ ஏபி கூட்டல் பி ஸ்கொயர் ஃபார்முலா. இது வந்து சைடில் எழுதி வச்சுக்கோங்க நீங்கள். இப்போ பாருங்கள், இது நம்ம விரிவாக்கமாக எழுதணும். அப்போது அஞ்சு எக்ஸ் கழித்தல் மூணு ஒய் ஹோல் ஸ்கொயர் கழித்தல் அஞ்சு எக்ஸ் கூட்டல் மூணு Y whole square is equal to, அப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு இது கழித்தல் இருக்குதுங்களா, அப்போ இது ஏ இது பி. அப்போ ஏனா ஏ ஸ்கொயர்னா அஞ்சு எக்ஸ் ஹோல் ஸ்கொயர் கழித்தல் ரெண்டு ஏ என்னது அஞ்சு எக்ஸ், பி என்னது மூணு ஒய், அதுக்கப்புறம் கூட்டல் பி ஸ்கொயர்னா மூணு ஒய் ஸ்கொயர். அதுக்கப்புறம் இந்த கழித்தல் அப்படியே இருக்கட்டும். இந்த ப்ராக்கெட்டில் இது கூட்டல் ஃபார்முலா தானே, அப்போ கூட்டல்னா கூட்டல் ஃபார்முலா எழுதுங்க. அஞ்சு எக்ஸ் ஹோல் ஸ்கொயர் கூட்டல் ரெண்டு அஞ்சு எக்ஸ் மூணு ஒய் கூட்டல் மூணு ஒய் ஹோல் ஸ்கொயர்னு வரும். அதுக்கப்புறம் பாருங்கள், இது அஞ்சு எக்ஸ் ஸ்கொயரை எப்படி எழுதலாம்? அஞ்சு ஸ்கொயர் எக்ஸ் ஸ்கொயர் கழித்தல் இது வந்து ரெண்டு பெருக்கல் அஞ்சு எக்ஸ் பெருக்கல் மூணு ஒய் கூட்டல் இது எப்படி எழுதலாம்? மூணு ஸ்கொயர் ஒய் ஸ்கொயர் கழித்தல் இது பாருங்கள் எப்படி எழுதலாம்? அஞ்சு ஸ்கொயர் எக்ஸ் ஸ்கொயர் கூட்டல் ரெண்டு பெருக்கல் அஞ்சு எக்ஸ் பெருக்கல் மூணு ஒய் கூட்டல் மூணு ஸ்கொயர் ஒய் ஸ்கொயருன்னு வரும். அதுக்கப்புறம் பாருங்கள், இது அப்போ எழுதுங்க. அஞ்சு ஸ்கொயர்னா இருபத்தஞ்சு எக்ஸ் ஸ்கொயர் கழித்தல் இது பாருங்க ரெண்டு அஞ்சு பத்து பத்து மூணு முப்பது, அப்போ முப்பது எக்ஸ் ஒய்ன்னு வரும், முப்பது எக்ஸ் ஒய். அதுக்கப்புறம் இது பார்த்தீங்கன்னா மூணு ஸ்கொயர்னா ஒன்பது ஒய் ஸ்கொயர். இந்த கழித்தல் அப்படியே இருக்கட்டும். மறுபடியும் இது பாருங்கள், அஞ்சு ஸ்கொயர்னா இருபத்தஞ்சு எக்ஸ் ஸ்கொயர் கூட்டல் ரெண்டு அஞ்சு பத்து பத்து மூணு முப்பது, அப்போது முப்பது எக்ஸ் ஒய் கூட்டல் மூணு ஸ்கொயர்னால் ஒன்பது ஒய் ஸ்கொயர். அப்போ பாருங்கள், இங்கே கழித்தல் இருக்குதுங்க. அப்போது உள்ளே பெருக்கிடுங்க கழித்தல் ஆறை. பாருங்கள், இருபத்தஞ்சி எக்ஸ் ஸ்கொயர் கழித்தல் முப்பது எக்ஸ் ஒய் கூட்டல் ஒன்பது ஒய் ஸ்கொயர். இது பாருங்கள், கழித்தல் கூட்டல்னால் கழித்தலே வரும். அப்போ கழித்தல் இருபத்தஞ்சி எக்ஸ் ஸ்கொயர் கழித்தல் கூட்டல்னால் கழித்தலே வரும், கழித்தல் முப்பது எக்ஸ் ஒய். அதுக்கப்புறம் கழித்தல் கூட்டல்னால் கழித்தல் வரும், ஒன்பது ஒய் ஸ்கொயருன்னு வரும். அப்போது இது பார்த்திங்கன்னா இருபத்தஞ்சி எக்ஸ் ஸ்கொயர் கூட்டல் கழித்தல் இருபத்தஞ்சி எக்ஸ் ஸ்கொயர் கேன்சல் ஆகிடும். ஒன்பது ஒய் ஸ்கொயர் கூட்டலும் கழித்தல் ஒன்பது ஒய் ஸ்கொயரும் கேன்சல் ஆகிடும். அப்போ மீதி என்ன இருக்குது? கழித்தல் முப்பது எக்ஸ் ஒய் கழித்தல் முப்பது எக்ஸ் ஒய். அப்போது கழித்தல் கழித்தல்னால் கூட்டிடணும். அப்போது கழித்தல் அறுபது எக்ஸ் ஒய்ன்னு வரும் இதுக்கு ஆன்சர். அப்போ இது பார்த்திங்கன்னா இதுதான் ஆன்சர். அப்போ கடைசி என்ன எழுதலாம்? தேர் ஃபோர் அஞ்சு எக்ஸ் கழித்தல் மூணு ஒய் ஹோல் ஸ்கொயர் கழித்தல் அஞ்சு எக்ஸ் கூட்டல் மூணு Y whole square is equal to கழித்தல் அறுபது எக்ஸ் ஒய். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர்.